தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு என்கிறார் உலக பொதுமறை தந்த திருவள்ளுவர். மண்ணில் தோண்ட தோண்ட ஊற்று நீர் கிடைப்பது போல மனதை தொடும் வகையில் தொடர்ந்து படிக்க படிக்க அறிவு பெருகிக் கொண்டே இருக்கும். புத்தக வாசிப்பின் அவசியத்தை உணர்த்திடும் வகையில் நாமக்கல்லில் ஆண்டுதோறும் அரசின் மாவட்ட நிர்வாகம், துறைகள் மற்றும் புத்தக நிறுவனங்கள் சார்பில் மாபெரும் புத்தக திருவிழா நடத்தப்படுகிறது. அந்த வகையில் நாமக்கல் பரமத்தி சாலையில் உள்ள திருமண மண்டபம் ஒன்றில் கடந்த 1ஆம் தேதி தொடங்கப்பட்ட மூன்றாம் ஆண்டு புத்தக திருவிழாவில் 60க்கும் மேற்பட்ட அரங்குகளுடன் புத்தக கண்காட்சி நடைபெற்று வருகிறது. கல்வி, இலக்கியம், புதினம், அறிவியல், மருத்துவம், ஆன்மீகம் உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளில் லட்சக்கணக்கான நூல்கள் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. அவற்றை பொதுமக்கள், சிறுவர்கள், அரசு மற்றும் தனியார் பள்ளி, கல்லூரி மாணாக்கர், மூத்தோர் உட்பட பலரும் ஆர்வத்துடன் பார்வையிட்டு வாங்கிச் செல்கின்றனர். பரந்து விரிந்த உலகை புத்தகங்கள் ஒன்றிணைத்த நிலையில் திறன்பேசி உள்ளிட்ட தகவல் தொழில்நுட்ப புரட்சி வாசிப்பினை டிஜிட்டல் தளத்திற்கு கொண்டு வந்துவிட்டது. தொடர்ச்சியாக மின் ஊடகங்களை பயன்படுத்துவதால் கண் சோர்வு தொடங்கி பல தாக்கங்கள் ஏற்படுகின்றன. இருந்தபோதிலும் புத்தகங்களை கையில் வைத்து வாசிப்பதற்கு ஆர்வம் குறையாத நிலையே இன்றும் உள்ளது. வாசிப்பின் மீதான ஆர்வத்தை அதிகரிக்க செய்யும் வகையில் 10 நாள்கள் நடைபெற்று வரும் இந்த புத்தக திருவிழா அனைத்து தரப்பினரையும் கவர்ந்துள்ளது. சென்ற ஆண்டு நடந்த இரண்டாவது புத்தக திருவிழாவில் 70,000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு 4 லட்சம் ரூபாய் மதிப்பிலான தங்களுக்கு தேவையான நூல்களை வாங்கிச் சென்றனர். இந்த ஆண்டு சுமார் 1 லட்சம் பேர் பங்கேற்பார்கள் என்றும் 1 கோடி ரூபாய் அளவிற்கு இந்த கண்காட்சியில் புத்தகங்கள் விற்பனை செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் மாவட்ட நிர்வாகம் தெரிவிக்கிறது. இந்த புத்தக காட்சியில் மாவட்ட நூலகத்துறை சார்பில் அமைக்கப்பட்ட மெய்நிகர் காட்சி மையம் அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது. இதுபோன்ற புத்தக திருவிழாக்கள் நடத்துவதன் மூலம் குழந்தைகளை நூல்கள் வாசிக்க வைக்க முடியும் என்று பெற்றோர்கள் கூறுகின்றனர்.
எத்தனையோ சோசியல் மீடியா இருந்தாலும் இந்த மாதிரி புத்தக திருவிழாவில் வந்து எங்களுக்கு பிடிச்ச புக்கை தேடி பார்த்து வாங்கி படிக்கிறதுல எங்களுக்கு ஒரு தனி சந்தோஷம். இதை படிக்கிறதுனால குழந்தைங்களோட கற்பனை திறனும் அதிகமாகும்.
போன வருஷம் நான் மிஸ் பண்ணிட்டேன். நிறைய புக்ஸ் எல்லாம் இருக்குது, யூஸ்ஃபுல்லான புக்ஸு, இது பள்ளி மாணவர்களுக்கு யூஸ்ஃபுல்லான புக்ஸு, நல்ல மோட்டிவேஷ்னலான புக்ஸ்லாம் இங்கே நிறைய இருக்குது.
எங்கள் அம்மா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பாக்கெட் மணி சேர்த்து வச்சு, நான் சேர்த்து வச்சு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க புக்ஸ்லாம் நான் வாங்கினேன். இதை நான் பயன்படுத்தி நான் வந்து ஃபஸ்ட் ரேங்க் எடுக்க கூட வாய்ப்பு இருக்குது. எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இங்கே இருக்க எல்லா பொது அறிவு நாலேஜ், திருக்குறள் புக்கு இதெல்லாம் ரொம்ப எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
நாமக்கல் மாவட்ட நிர்வாகம் மற்றும் பிற அரசு துறைகள் இணைந்து மூன்றாவது ஆண்டாக நாமக்கல்லில் நடத்தப்படக்கூடிய இந்த புத்தக கண்காட்சி மாணவ மாணவிகள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் அனைவரிடமும் பெருத்த வரவேற்பை பெற்றுள்ளது. புத்தகங்களை தேடி தேடி அனைவரும் படித்து வருவதை நாம் பார்க்க முடிகிறது. ஆகாஷ்வாணி DD Tamil செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்டத்திலிருந்து எஸ். கண்ணன்.